Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த உத்திரட்டாதியில் இருக்கிற சனி என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? சூப்பராக இருக்கிறது பரணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். பல விஷயங்கள் பரணிக்கு மிக சிறப்பாக இருக்குது. அதுலேயும் திருமணம் அப்படின்ற விஷயம் இப்போது ரொம்ப, அதாவது சனிதான் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார் அப்படின்னாலும் கூட அழகான பொண்ணு பெண்களுக்கு நல்ல பர்சனாலிட்டியான பசங்களையும் மாப்பிள்ளையாக கொண்டு வந்து தருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள் பரணி, அவங்களுக்கு வந்து சனி சந்தோஷமான திருமண காலத்தை கொடுக்கறனால அவங்க மிக அழகான அம்சமான பசங்களையும் பெண்களையும் அந்த பரணி நட்சத்திர ஆண் பெண்களுக்கு கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். மிக சிறப்பாக அந்த திருமணங்களும் மிக விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடக்கும். அப்படி விமர்சையாகவும் சிறப்பாகவும் திருமணங்கள் நடந்தால் அடுத்தது என்ன? குழந்தைகள். அதுவும் மிக சிறப்பாக நல்லபடியாக எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அதே போல் குழந்தைக்கு காத்துட்ருக்காங்க, கண்டிப்பாக இந்த டைமில் ஏதாவது செஞ்சுக்கலாம், அதாவது குழந்தை பிறப்புக்காக ஏதாவது மெடிக்கல் இதெல்லாம் எடுக்கிறவங்களா இருந்தால் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா மிக சிறப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வேலை, தொழில், வியாபாரம் இதில் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் மிக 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 சிறப்பாக இருக்கக்கூடியது இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான். வேலையில் அவங்களுக்கு பதவி உயர்வு, அதன் மூலமாக நல்ல பண வருமானமும் வரும். அதே போல் வேலையில் பிரச்சனைகளும் இருக்காது, பெருசாக கஷ்டமும் இருக்காது. ரொம்ப சிரமப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் வேலை ஈஸி ஆகிடும், இலகுவாக வேலை செய்ய முடியும், அதே போல் வேறு வேலைக்கு மாறுவதற்கான, வேறு கம்பெனிக்கு மாறுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். இப்போ மாறும்போது உங்களுக்கு ஒரு ஹைக்கோட உங்களுக்கு இன்னும் செஞ்சிட்டு இருந்த வேலையிலேருந்து அடுத்த பொசிஷனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்குது. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக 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 சிறப்பாக இருக்கும். அதுலேயும் சுக்கிரனுடைய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதாவது ஸ்வீட்ஸு, பளபளப்பான பட்டு, அந்த மாதிரி துணி வகைகளெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும், அதாவது இந்த பியூட்டிஷியன்ஸு, அப்புறம் அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பொருட்களை தயாரிக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் மிக சிறப்பான காலகட்டமாக இது இருக்கும். அதனால் மற்ற வேறு வேலைகள் சுக்கிரன் அல்லாத வேலைகள் செய்கிறவங்களுக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கூடுதல் சிறப்பு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா வியாபாரிகளுக்கும், எல்லா தொழில் நிறுவனங்களுக்கும், சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கும், சேலரி வாங்குறவங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும், ஆண்களானாலும் சரி, பரணி நட்சத்திர ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தை யூஸ் பண்ணிவிட்டு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான அந்த தொழில் வந்து மென்மேலும் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கிட்டால் அதுக்கப்புறம் அது ரெகுலராக அது நல்ல டைம்லேயே போயிட்டுருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு தடவை அந்த தொழில், அதாவது நிறைய பணம் போட்டு அதை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த இப்போ வந்து வீட்டில் மனைவியோட உங்களுக்கு நல்ல அந்யோன்யம் இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் மனைவியே சரி நீங்கள் வெளியெல்லாம் கடன் வாங்க வேண்டாம், நானே உங்களுக்கு நகைகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கூட ஏதாவது பணமெல்லாம் வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா மனைவி வழியில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நிறையா உதவிகள் கிடைக்கும். அதே போல் பெண்கள் வந்து தொழில் தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கணவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் கணவருக்கு நீங்கள் கொடுப்பீங்க, ஆனால் கணவர் உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டார். உங்கள் அம்மா, கூட பிறந்த அக்கா, தங்கைகள் அவங்கெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கிற ஏதாவது பணமோ இல்லை நகையோ கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பெண்கள் தொடங்குறக்கும் ஒரு தொழில் தொடங்கினா அதுக்கும் ஹெல்ப் கிடைக்கும். ஆண்கள் தொழில் தொடங்கினா வீட்டில் இருக்கிற கூட பிறந்த பெண்கள், மனைவி, அவங்க அம்மா அவங்களே வந்து அவருக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் செய்வாங்க. கூட போய் இருந்து அந்த வேலைகளையும் உதவுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்ற விஷயம் எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே அதாவது பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வயதானவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குமோ தவிர இளம் வயதுக்காரர்களுக்கு எந்தவித ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதே போல் பகை அப்படின்ற விஷயம் இருக்கவே இருக்காது. அவங்களால முடியுது, அவங்க செய்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படி தான் போயிடுவாங்களோ தவிர இவன் செய்கிறான் பாரு அப்படின்னெல்லாம் வருத்தமோ அது மாதிரியெல்லாம் அவங்க வராது. ஏன்னா பரணி நட்சத்திரத்துக்கு சனி மிக சிறப்பாக இருக்கனால அவங்க பார்க்குறவங்க அவன் நல்லா எல்லாம் முடியுது, நல்லா செய்கிறான் இருக்கான் அப்படின்னு தான் நினச்சிப்பாங்க. உங்கள் மேலே அந்த பகை பாராட்டணும் அப்படிங்கிற விஷயம் சொந்தக்காரர்களுக்கும் சரி, நண்பர்களுக்கும் சரி, அல்லது உங்களை பார்க்குறவங்களுக்கும் சரி வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி மிக சிறப்பாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த உத்திரட்டாதியில் இருக்கிற சனி செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.